அண்மை செய்தி, புதிய தலைமைச் செயலக கட்டட வழக்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் தகவலை செய்தியாளர் சுரேஷ் வழங்கி கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். முதலமைச்சர் தரப்பிலிருந்து என்ன ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது, இதில் இருக்கும் மேலும் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். கடந்த 2006 2011 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்துல புதிய தலைமைச் செயலகம் கட்டப்பட்டது. இதில் முறைகேடுகள் நடந்ததாக கூறி அதை விசாரிப்பதற்காக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையத்தை கலைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த ஆணையம் சேகரித்த ஆதாரங்களின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை முகாந்திரம் இருந்தால் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கும்படி 2018 ஆண்டு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில விசாரணை நடத்துவதற்கு அனுமதி அளித்து 2018 ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையை எதிர்த்து மு.க. ஸ்டாலின் மற்றும் துரைமுருகன் ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அரசாணையை ரத்து செய்து உத்தரவிட்டிருந்தது. அதை எதிர்த்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகள் நிலுவையில் இருந்தன. இதற்கிடையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மேல்முறையீட்டு வழக்குகளை திரும்ப பெறுவதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தன்னை இணைக்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் எம்பி ஜெயவர்தன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில ஜெயவர்தன் அளித்த புகாரின் அடிப்படையில விசாரணை நடத்தி அதன் அறிக்கையை மூடி முத்திரையிட்ட உரையில் லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்தது. இதைத் தொடர்ந்து ஏற்கனவே அளிக்கப்பட்ட புகாரை போலவே இந்த இவருடைய புகாரும் இருந்ததால் இந்த புகார் முறிக்க வைக்கப்பட்டதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. தன் புகாரில் முறையான விசாரணை நடத்தாமல் உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை வாபஸ் பெறுவதற்கு அரசு ஆர்வம் காட்டுவதாலேயே தன் தரப்பு விளக்கத்தை கேட்ட பிறகே இந்த நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும் என்று ஜெயவர்தன் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டது. அதற்கு கடும் ஆட்சேபம் தெரிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் வாதங்களை முன்வைத்தார். மேல்முறையீட்டு வழக்கை வாபஸ் பெற அரசு முடிவெடுத்த நிலையில் அதை ஏற்காமல் நீதிமன்றம் தாமதப்படுத்த முடியாது என்றும் இந்த வழக்கில் ஜெயவர்தன் தரப்பு விளக்கத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் வாதிட்டார். அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி ஆணையத்தை கலைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, மேல்முறையீட்டு வழக்குகளை வாபஸ் பெற முடிவெடுத்திருக்கிறது. இதில் தன்னை இணைத்துக் கொள்ள ஜெயவர்தன் கேட்பதற்கு எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்று வாதிடப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கில் ஜெயவர்தனை இணைக்க கோரி அந்த மனு தாக்கல் செய்வதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்பது குறித்த வாதங்களுக்காக வழக்கின் விசாரணை பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.